இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல வீடியோகள் வேணும்னா kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்குவோர் மசாலா கேஃபே காமெடி ஷோ உங்கள் சன் லைஃபில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு காண தவறாதீர்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் நம்ம chiyaan vikram வந்து அப்பப்போ ஃபிலிம் பண்ணாலும் ஒர்த்தான ஃபிலிம்ஸ் கொடுத்துட்ருப்பாரு. ஸோ அவரோட நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி tamil cinema இண்டஸ்ட்ரியில் வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸ் எப்போவுமே சூப்பராக பேசப்படும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஃபிலிம்ஸில் வந்துட்டு பாகுபலி வந்து பயங்கரமான சூப்பர் டூப்பர் ஹிட் ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து இப்போ சிரஞ்சீவி நயன்தாரா ஜோடி, அதுக்கப்புறம் அமிதாப் பச்சன் விஜய் சேதுபதி நாலு பேர் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஃபிலிம் சைரா அப்படிங்கிற நேமில் வருது. ஸோ பயங்கரமான காம்பினேஷனில் ஈகராக வெயிட் பண்ணிருக்கும் இன்னொரு ஃபிலிம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபாரத கதையை வந்து மலையாளத்தில் எடுக்கிறாங்க, ஹிந்தியிலும் எடுக்கிறாங்க. ஸோ தௌசண்ட் க்ரோர்ஸ் செலவில் சூப்பராக எடுக்கிறாங்க. இந்த வரிசையில் இப்போ நம்ம சியான் விக்ரமும் சேர்ந்திருக்காரு. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே Mahavir Karna அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஃபிலிம், ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் வந்து நம்ம chiyaan vikram சார் நடிப்பில் வரப்போகுது. அண்ட் அந்த படத்துக்கான பூஜை வந்து நேற்று கேரளாவில் அமோகமாக போட்டிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து சுரேஷ் கோபி வந்து அவர் முக்கியமான ரோல் பண்ணுறாங்க. அரசியல் புடிச்சலா பேச்சு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆர் எஸ் விமல் வந்து இந்த படத்தை எழுதியிருக்காரு. ஸோ த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் செலவில் இந்த படம் எடுக்கப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, தமிழ் அண்ட் ஹிந்தியில் இந்த படத்தை எடுக்க போகிறாங்க. அண்ட் மேலும் தெலுங்கு மலையாளத்திலும் வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான நியூஸ் வந்திருக்கு. ஸோ Mahavir Karna வந்து பயங்கரமாக இருக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஸோ chiyaan vikram தொடர்ந்து நெக்ஸ்ட் என்ன நியூஸ் நம்ம sivakarthikeyan பற்றி தான். ஸோ sivakarthikeyan வந்து ஃபார் the first டைமாக வந்துட்டு ஒரு பயங்கரமான ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க இந்த படத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kaana அப்படிங்கிற ஃபிலிமில். ஸோ kaana படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க பாடகர், நடிகர், பாடலாசிரியரான arunraja kamaraj. ஸோ பயங்கரமான டேலண்டான பர்சன். ஸோ அவர் டைரக்ஷனில் aishwarya rajesh வந்து நடிக்கிறாங்க. அண்ட் அவங்களோட அப்பாவா sathyaraj பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு விமன் கிரிக்கெட் ஃபிலிம், அதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் சொல்லிட்டு ட்ரெய்லர் பார்க்கும்போது சூப்பர் டூப்பராக தெரியுது. இந்த படத்தில் நிறைய நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இளவரசா, ரமா, அந்தோனி பாக்யராஜ், சாவித்ரி முத்து, ஹலோ கந்தசாமி, முனிஷ்காந்த், நமோ நாராயண், பாலாஜி, பிளேட் சங்கர், அசோக் குமார், குணா சத்யா போன்ற நிறையா பேர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தோட ரிலீஸ் டேட் இப்போ சொல்லிட்டாங்க. அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சீதா காதி, அப்புறம் மாரி டூ, அடங்கமரம், விஷ்ணு விஷால் சாரோட சிலுக்குவார்பட்டி சிங்கம் அப்படிங்கிற ஃபிலிம் ஒரு நாலு ஃபிலிம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படமும் சேர்ந்து ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர் எப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இந்த தருணத்தில் எல்லா ஃபிலிமுமே ரொம்ப பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் உள்ள ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நாலு ஃபிலிமும் வருமா இல்லை எந்த ஃபிலிம் லாஸ்ட் மினிட்ல பேக் அவுட் அடிக்கும்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் தான் நமக்கு தெரிய வரும். பட் எல்லா ஃபிலிமும் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ லைனாக கமல், ரஜினி, விஜய், vikram, sivakarthikeyan சொல்லிட்டு சூப்பரான நியூஸ் எல்லாம் பார்த்தாச்சு. ஸோ இதில் எந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. நாளைக்கு வேற செட் ஆஃப் நியூஸோட உங்களை அதை நான் மீட் பண்ணுறேன். Until then, Tata bye bye, check friends, Swathi Krishnan. அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்ச மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema சொல்ல நோட்டிஃபிகேஷன் ஆன் இருங்க. அப்போ தான் டெய்லி நாங்கள் போகிற நியூஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
Kalakkal Cinemaவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.